சாதாரண ஹோட்டலுக்கும் 5 ஸ்டார் ஹோட்டலுக்கு ஒரே ஒரு சின்ன வேறுபாடு என்னென்னா, வெளிச்சத்தில் சாப்பிட்டா அது ஆர்டினரி ஹோட்டல். இருக்கிற எல்லா லைட்டையும் ஆஃப் பண்ணி போட்டு ஹேண்டில் லைட் டின்னருங்கிற பேரில் குருட்டு கோழி தவிட்ட முழுங்குற மாதிரி முழுங்குறான்னு வைங்களேன், அதுதான் 5 ஸ்டார் ஹோட்டல். வெளிச்சமே இருக்காது. நான் போன உடனே மெனு கார்டை கொண்டு வந்து கொடுத்தான். அது இங்கிலீஷில் இருந்தது. நாமளும் தமிழ் பேராசிரியர் வச்சா இங்கிலீஷ் தெரில, என்னடான்னு யோசித்தேன். அப்புறம் ஜோசியர் சொல்லியிருக்கேன், சுப்பையா உனக்கு சுக்கிரன் உச்சம், அடுறா டிக்கே அப்படின்ட்டு 6ஆம் நம்பரில் அடிச்சிட்டேன். நான் எதில் அடிச்சிருக்கேன்? ரவா உப்புமாவில் அடிச்சிருக்கேன் டிக்கு. மறுபடியும் 2 பிளேட் ரவா உப்புமா கொண்டு வந்துட்டான். ஏன்னா அதை திருப்பி எடுத்துகிட்டு போடா அப்படின்னா, இது 5 ஸ்டார் ஹோட்டல், சாப்பிட்ற ஐட்டம் ஆர்டர் பண்ணதை திருப்பி வாங்க மாட்டோம், சாப்பிட்டு தான் ஆகணும்ட்டான். சரின்ட்டு மறுபடியும் அந்த 2 பிளேட் ரவா உப்புமா சாப்பிட்டு பக்கத்து பிளேட்டை பார்த்தேன். பக்கத்தில் சாப்பிடுவாங்களே டேபிள், அதை பார்த்தேன். எப்போவுமே நம்மளை மாதிரி மிடில் கிளாஸோட மெனு கார்டே என்னென்னா பக்கத்து டேபிள் தான். அவன் என்ன ஆர்டர் பண்ணியிருக்கான் அப்படி தான் பார்ப்போம். யார் யார் என்னென்ன சாப்பிட்றாங்கன்னு பார்த்தா நம்ம ஆர்டர் பண்ணுவோம். மெனு கார்டை பார்த்தா ஆர்டர் பண்ணுறது இல்லை. அங்கே பார்த்தா விரலா விட்டு விட்டு அடிச்சிட்டு இருக்கான் அவன். 2 பிளேட் ரிப்பீட் அப்படின்னா அங்கே அவன், ஓ 2 பிளேட் ரிப்பீட்னா தான் அந்த ஐட்டம் எங்கே வரும் போலுக்குன்ட்டு நானும் 2 பிளேட் ரிப்பீட் அப்படின்னேன். மறுபடியும் 2 பிளேட் ரவா உப்புமா வந்துட்டு. தமிழ்ப்பண்பாட்டை சிறப்படைய செய்பவர்கள் பெண்கள் தான் அப்படிங்கிற அணியின் சார்பாக கவிச்சுடர் சிவரமணி அம்மா அவர்களை உங்களது கைத்தட்டலுக்கிடையே வருக வருக என்று வரவேற்கிறேன்.
பெண்ணில்லா வீடு பால் என்பார்கள், பெண்கள் வீட்டின் கண்கள் என்பார்கள். இதிலிருந்து தெரியவில்லையா பெண்களின் மகத்துவம்? சொல்லொடு வில்லென பாய்ந்தது எதிரணி தலைவரின் வாதங்கள். ஆயினும் வந்தவழி மறந்தாரோ என்பது போல் இருக்கின்றது. ஏனெனில் அவரை பெற்ற தாயொரு பெண். அந்த புனிதவதியார் கற்பித்த பண்பில் தான் இன்று அவர் பண்பை பற்றி இதில் நின்று பேசியிருக்கின்ற. தற்காத்து தற்கொண்டார் பேணி தவை சார்ந்த சொற்காத்து சோர்விலாள் பெண். பெண்ணானவள் தன் கணவனை காத்து தன்னை காத்து தன் சுற்றத்தை காத்து சோர்வில்லாது உழைக்கின்றாள் என்று. அப்படிப்பட்ட ஒரு பெண் சக்தி இல்லையே சிவன் இல்லை என்று நிரூபித்து சிவனின் சரிபாதியை பெற்று அர்த்த நாரீஸ்வரியாகிய விளங்கினாள் பார்வதி தேவியார். அது புராண கதை. புராணங்கள் சொல்லாததை நான் சொல்லவில்லை, இதிகாசங்கள் இயம்பாததை நான் இயம்பவில்லை. ஐம்பெரும் காப்பியங்கள் என்ன கூறுகின்றன? அவைகள் பெண்களைத்தானே பாடுபொருளாக கொண்டுள்ளது, பெண்களின் பண்புகளைத்தானே மாண்புகளாக சிறப்பித்து நிற்கின்றது. கண்ணகியின் கற்பு மாண்பினை சிறப்பிக்கவில்லையா சிலப்பதிகாரம்?
தமிழ்நாட்டில் பெண்கள் அதிகாலையிலே எந்திரிச்சிருவாங்க. எல்லா ஊர்லேயும் அப்படி தான், இலங்கையிலையும் அப்படி தான். காலங்காத்தால ஏர்லி மார்னிங் பெண்கள் எந்திப்பாங்க ஆண்களுக்கு முன்னாடி. ஏன் தெரியுமா? அப்போ தான் முதல் டிக்காஷனில் அவங்க காபி போட்டு குடிச்சிட்டு அதே டிக்காஷனில் அடுத்து நமக்கு எடுத்து வைப்பாங்க.
தேவதையின் கோயில் அது எது? தாய்மை. அப்படி வரமாக பெற்ற ஒரு தாய்மையை ஒரு பெண்ணானவள் எப்படியும் நல்ல பண்புகளோடு சொல்லி வளர்க்கத்தான் ஒரு பிள்ளையை பார்ப்பாள்.
அம்மா, முந்திலாம் குழந்தை பிறந்தா ஆம்பளை குழந்தையா பொம்பளை குழந்தையான்னு கேட்போம் இல்லையா?
நடுவர்களே கவனிக்க வேண்டும்.
இப்போ குழந்தை பிறந்தா என்ன கேட்கான்? நார்மலாக சிசேரியனா?
1000 தேள் கொட்டுறதுக்கு சமம் ஒரு பிரசவம் இல்லையா? ஆனால் இன்றைக்கி இருக்கிற நவநாகரிக பெண்கள் அதை சந்திக்கிறதுக்கே தயாராக இல்லையே. சிசேரியன் பண்ணி 4 நட்சத்திரம் பார்த்து எங்களுக்கு இந்த நட்சத்திரத்தில் குழந்தை வேணும்னு குழந்தை பெற்றுக்கிறீங்களே, அது சரியான அவர் கேட்குறார். அதாவது பரவாயில்ல, இப்போ ரெட்டை குழந்தையே பெற்றுக்கிறாங்க சார். பிரசவத்தையே சந்திக்காமல் ரெட்டை குழந்தைய பெற்றுக்கிறாங்க, இது தமிழ் கலாச்சாரமா அப்படின்னு அவர் கேட்கார். அது எல்லாருக்கும் சாத்தியம் கிடையாது. 9 நட்சத்திரமும் உச்சம் பெற்ற ஒருவனுக்குத்தான் அந்த மாதிரிலாம் நடக்குமே ஒழிய உங்களுக்கோ எனக்கோ அதெல்லாம் நடக்காது. அதெல்லாம் நம்முடைய கல்ச்சரில் இருக்கா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க.
உண்மைதான் ஐயா, நீங்கள் சொல்வது போல் சிலரின் பண்புகள் அப்படி மாறுபடுகின்றன. ஏனென்றால் இதில் நானும் விதவிலக்கல்ல. ஏனென்றால் எனது பையனையும் அதே குறிப்பிட்ட திகதியில் தந்தையின் திகதியில் வர வேண்டும் என்று சத்திர சிகிச்சை மூலம் பெற்றவர்கள் நானும்.
சபாஷ் சபாஷ்.
ஆனால் அதற்கும் ஒரு காரணம் உண்டு. ஏனென்றால் எங்கள் குலந்தழைக்க வருகின்ற வாரிசு எங்களுக்கு பிடித்தால் போல் இந்த நேரத்தில் இந்த காலத்தில் பிறந்தால் எங்கள் வாழ்வு சிறக்கும் என்ற நோக்கம்தானே ஒழிய பண்பாட்டு சீர்கேடாய் அது அமையாது என்பது என் வாதம்.
அன்னைக்கு குழந்தைய வந்து தாலாட்டு பாடினாங்க இல்லையா?
ஆமாம்.
இன்றைக்கி யாருக்காவது தெரியுமா சார்? நமக்கெல்லாம் யாராவது தாலாட்டு பாடியிருக்காங்களா? இப்போல்லாம் தாலாட்டு பாடினீங்கன்னா பையனே சொல்கிறான், தூளியை விளக்கிட்டு பேசாமல் அமைதியாக இரு, நானே தூங்குறேன், நீ இப்படிலாம் பாடி என்னை கொடுமைப்படுத்தாதே. அந்த காலத்தில் கண்ணதாசன் பாட்டு போட்டார் சார். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே, வந்து விடிந்தும் விடியாத காலை பொழுதா. அந்த பாட்டு கேட்டிங்கன்னா தூங்குற மாதிரி இருக்கும் சார். தூளி இங்கேருந்து அங்கே போயிட்டு மறுபடியும் திரும்ப வர்றதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதோ அந்த மெட்டு அந்த தூளியில் இருக்கும். இன்றைக்கி அப்போல்லாம் யாரும் தாலாட்டுறதே கிடையாது. இப்போல்லாம் தாலாட்டினா எல்லாம் 10 10 சைஸில் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கான். இப்படி தாலாட்டினா நேராக போய் நெத்தி போய் சோத்துல அடித்து ரத்தம் வரும் அந்த பயலுக்கு. இந்த பக்கம் கால் இடிக்கும். இப்போ என்ன ஆகி போச்சு, ஸ்ப்ரிங்கு வாங்கி மாட்டிட்டான். இந்த இடத்துக்குள்ளே ஜிங்கு சக்கா ஜங்கு சக்கா ஜங்கு சக்கான்னு இழுத்து விடுதான்.
ஒரு சிறிய உதாரணம் ஐயா. தற்போது கிந்தி பட காட்சி ஒன்று நான் பார்த்தேன். அதில் ஒரு 5-6 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண் குழந்தையுடன் தாயொன்று பேருந்தில் பயணம் செய்கிறாள். அப்போது அந்த சன நெரிசலில் அவள் நின்று கொண்டு வரும்போது பின்னால் நின்ற ஒரு நீசன் அந்த குழந்தையை தகாத முறையில் தொட முற்படுகிறது. ஆனால் அந்த குழந்தை தாயிடம் மம்மி பேட் டச் என்கிறது, அதாவது தகாத தொடுங்க என்கிறது. அந்த தாய் அந்த குழந்தைக்கு அந்த ஒரு பண்பை சொல்லி வளர்த்திருக்கின்றாள். ஏனென்றால் இன்று 5 மாத குழந்தைக்கோ 5 வயது குழந்தைக்கோ ஏன் 60 வயது மூதாட்டிக்கு கூட பாதுகாப்பு இல்லாத கலிகாலம் இது. இன்றைய நடைமுறைக்கு இந்த வாழ்க்கைக்கு இப்படியான பண்புகள் தேவை என்று அந்த தாய் உணர்ந்திருக்கின்றார். ஆகவே அந்த பண்பாடுகளை சொல்லிக் கொடுக்கக்கூடிய தகுதி ஒரு பெண்ணுக்குத்தான் உண்டு. ஒரு ஆனால் இந்த குழந்தைக்கு இந்த பண்புகளை சொல்லிக் கொடுக்க முடியுமா? அல்லது அந்த பிள்ளைகள் எப்படி வளர வேண்டும் என்று வழிவகுக்க முடியுமா? இந்த பண்பாடுகள் கலாச்சாரங்கள் எங்களது தைப்பொங்கலானாலும் சரி, சித்திர வருட பிறப்பானாலும் சரி, தீபாவளி ஆனாலும் சரி, பெண்கள் இல்லாமல் சிறப்பிக்க முடியுமா? பெண்கள் தானே அந்த அங்கு அழகு மிளிர ஒளிர்கின்றார்கள், தங்கள் கடமைகளை செய்கின்றார்கள்.
எங்கள் கோயில்களில் எத்தனை திருவிழாக்கள் பார்க்கின்றோம். எங்கு பார்த்தாலும் பெண்கள் கூட்டம், வண்ண வண்ண மயில்களாக, பூஞ்செட்டுக்களாக, மரகத புறாக்களாக வலம் வருவதை காண்கிறீர்கள் அல்லவா? அன்று பாடிய புலவர் காளிமக புலவர் முதல் இன்றைய கவிஞர்கள் வரை யாரை பாடுபொருளாக வைத்திருக்கின்றார்கள்? பெண்கள் தானே. பெண்களைத்தானே ரசிக்கின்றார்கள். அப்போது அங்கே சிறப்பிப்பது யாரு? பெண்கள் தானே.
ஒரு பண்டிகை, ஒரு பொங்கல், தீபாவளி அப்படின்னா பெண்கள் எல்லாரும் எந்த கடையில் துணி எடுக்கலாம், எங்கே நகை வாங்கலாம், நம்ம ஆம்பளைங்க எந்த அடகு கடைக்கு போகலாம், எங்கே நம்ம வந்து கடன் வாங்கலாம் அப்படின்னு நம்ம. நீங்கள் அழகாக இருக்குன்னு கேட்க நாங்கள் இப்படி இருக்கோம்மா.
அப்படி செலவு வைத்தாலும் கூட அவர்கள் தங்கள் இல்லங்களையும் தங்கள் கணவன்மார்களையும் பெருமைப்படுத்துவதற்காகத்தானே அதை செய்கின்றார்கள். ஆக எல்லாரையும் விட என் மனைவி அழகாக இருக்கிறாளே, என் குழந்தை அழகாக இருக்கிறது என்று நீங்கள் மனசில் ஒரு நிமிடமாவது பூரிப்பீர்களா இல்லையா? உண்மையை சொல்லுங்கள் நடுவரையா அவர்களே.
இந்த தீபாவளி பொங்கல் கூட என் ஒய்ஃபை ட்ரெஸ் எடுத்துக்கோன்னு சொல்லி அனுப்பிச்சேன். கிரெடிட் கார்டெலாம் கொடுத்தேன். ஏகப்பட்ட சேலை எடுத்துகிட்டு வந்தா. ஏம்மா எனக்கு ஒரு சின்ன துண்டு கூட வாங்கிட்டு வரலையாம்மா நீ அப்படின்னேன். சேலை எடுத்த பில்லை பார்த்தீங்கன்னா அதே துண்டு மாதிரி இவ்வளோ பெருசாக இருக்குது. நான் என்னத்தை சொல்கிறது?
பெண்களால் தான் இந்த பண்பாடுகள் சிறப்படைகிறது, அதுவும் தமிழ் பண்பாடு சிறப்படைகிறது என்று கூறி இந்த சபைக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, நன்றி, நன்றி.
தண்ணீரை கூட செந்நீராக மாற்றி அந்த செந்நீரையும் பாலாக மாற்றுகிற வித்தை தாய்மை மட்டுமே அறிந்த ஒரு ரகசியம். இயற்கை தந்த ஒரு அருட்கொடை இல்லையா? அதை மாற்றுக்கருத்தே கிடையாது. அந்த அளவுக்கு பெண்ணினுடைய பண்பு உயர்ந்தது. சம்சாரம் அது மின்சாரம். ஏன் சாக்கடிக்குங்க இல்லையா? மின்சாரம் இருக்கும்போது அதோட அருமை நமக்கு தெரியாது. மின்சாரம் இல்லைன்னா தான் அதனுடைய அருமையே நமக்கு தெரியும். அது மாதிரி தான் சம்சாரம், தெரியுங்களா? என் ஒய்ஃபெல்லாம் ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுருவேன். ஏன்னா இந்த யானைகளுக்கெல்லாம் மதம் பிடிக்காமல் இருக்கிறதுக்கு இந்த புத்துணர்ச்சி முகாமுக்கு அனுப்புவாங்க, பார்த்துருக்கீங்களா? இந்த கோடை வாசஸ்தலங்கள் குளிர்ச்சியாக இருக்கிற இடத்துக்கு அனுப்பிச்சி வைப்பாங்க. அப்பப்போ அவங்க ஒய்ஃப் வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா ஃப்ரெஷ்ஷாக இருப்பாங்க. அதுவும் இன்னொரு வேலை இருக்குது. அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஒரு வாரத்துக்கு வேப்பிலை ஓட்டணும். ஏன்னா என் ஒய்ஃபுக்குள்ளே அவங்க அம்மாவும் சேர்ந்து உள்ளே இறங்கியிருப்பாங்க. அவங்கள 5 நாள் வேப்பிலை ஓட்டி அவங்கள வெளியில் எடுக்கணும் நீங்கள். அது ஒரு பணி இருக்குது உங்களுக்கு. அது முடிஞ்சதுக்கப்புறம் தான் சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி எவ்வளவோ வாழ்க்கையில் பல துன்பங்கள் துயரங்கள்லாம் இருக்காலும் கூட பெண்ணோட ரோல் பெரிய ரோல். வீட்டில் ஒய்ஃப் இல்லைன்னு வைங்களேன், நம்மால் களைஞ்சி போட்ட அந்த லுங்கி இருக்கு பாருங்க ரவுண்டாக, அதை கூட எடுத்து கொடியில் போட மாட்டான். பார்த்துருக்கீங்களா? அப்படியே போட்டு போயிடும், ரவுண்டாக இருக்கும். அடுத்து மறுபடியும் உள்ளே வந்து நின்று அப்படியே எடுத்து மாட்டிப்பான். பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த அளவுக்கு ஒரு வேலை நடக்காது வீட்டில். படி தாண்டாத பத்தினி பொண்ணுன்னா 6 மணிக்கு விளக்கு வச்சாச்சா வீட்டை விட்டு வெளில போகக்கூடாது, படி தாண்டாத பத்தினின்னு சொன்னது ஒரு காலம்.
படி தாண்டினாலும் நீ பத்தினி தான், நீ தான் இந்த உலகின் குடும்பத்தின் இடிதாங்கி என்று பெண்கள் இரவிலும் கூட வேலைக்கு போய் குடும்ப பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்துகிற காலத்தில் நாம் இருந்துகிட்டு இருக்கோம். வேதனையோட சிறப்பாக பேசியிருக்காங்க. அதுக்கெல்லாம் பதில் தரணும் நம்முடைய ரகுராம் சார் தான். வாங்க.
ஐயோ சாமி நீ எனக்கு வேணாம். என்ன கருத்து? கணவனே கண்கண்ட தெய்வமாய் வந்த பண்பாட்டில் அந்த பாட்டுக்கு இருக்கின்ற லைக், அந்த பாட்டு இருக்கின்ற மவுசு எப்படியானது? ஒரு தமிழ் மொழி மூல பாட்டு ஐயோ சாமி நீ எனக்கு வேணாம் என்று எப்படி கூறுகின்றார்கள்? எங்கே அவர்களது பண்பாடு? ஆண்களை துறந்து மேலும் மேலும் பிழைகளை செய்வதற்கு தயாராக இருக்கின்ற அந்த பெண்கள் எங்கள் கலாச்சாரத்தை மேலும் பாதுகாக்கிற அளவில் இல்லை என்பதை நான் இங்கே ஆணித்தரமாக கூறுகின்றேன். அதே போன்று நேற்றைய பொழுதுகளில் அல்ல, தொல்காப்பியர் காலத்திலிருந்து ஐம்பெரும் காப்பியங்களை எங்கள் எதிரணி பெண்மணி சொன்னது போன்று அந்த காப்பியங்களிலெல்லாம் பெண்களை வைத்து கதை, அது உண்மை. அந்த காப்பியங்களை இயற்றியவர்கள் இந்த ஆண்கள், அதை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. அந்த ஆண்கள் எங்கள் கலாச்சாரத்துக்காக எழுதிய அந்த இலக்கியங்களை நாங்கள் மறந்துவிடக்கூடாது. இளங்கோவடிகள் படித்த சிலப்பதிகாரம், சீர்தலை சாத்தனார் எழுதிய சீவக சிந்தாமணி, குண்டலகேசி, இவ்வாறு வளையாபதி, இவ்வாறு எங்கள் ஐம்பெருங்காப்பியங்களை காத்தவர்கள் படைத்தவர்கள் இந்த ஆண்களே. எனவே ஆண்கள் கலாச்சாரத்தை கட்டி காப்பதில் பேணுவதில் மிக அக்கறையோடு இருக்கின்றோம். அதே போன்று திருவள்ளுவர், இந்த உலகப்புகழ் எங்கள் இதிகாசத்தை தந்த திருவள்ளுவர் ஓர் ஆண்மகன். அவர் இந்த வாழ்வியலில் எங்கள் தமிழ் பண்பாட்டை கூறாத இடங்களே இல்லை. அதை பின்பற்றியே இந்த தமிழர்கள் நாங்கள் வாழ்கின்றோம். இதற்கு மேலாய் வீரம் செறிந்த இந்த மண்ணில் வீரம் செறிந்த எங்கள் தமிழர் பரம்பரையை கட்டியாண்ட சேர சோழ பாண்டியர்கள், இவர்களுக்கு மேலால் பல்லவ மன்னர்கள் அனைவருமே ஆண்களாக எங்கள் முன் என்றும் நிற்கின்றார்கள். ராஜ கோபுரங்களாகட்டும் அல்லது சித்திர தேர்களாகட்டும், இந்த சிற்பங்களை இந்த கல்லுகளை வடிக்கின்ற அந்த அற்புத ஆச்சாரியர்களாக நாங்கள் என்றும் நிமிர்ந்து வணங்குவது இந்த ஆண்களே. எனவே எங்கள் தமிழ் கலாச்சார மரபின்படி இந்த கலாச்சாரங்களை கட்டி காக்கும் மாபெரும் பணியை இன்று வரை தொடர்கின்றவர்கள் இந்த ஆண்களே என்பதை நடுவர் அவர்களை நீங்கள் தென்னிந்தியாவில் வந்திருந்து நிச்சயம் நல்ல பதில் தருவீர்கள் என்று நாங்கள் கூறுகின்றோம்.
அதாவது எங்கள் ஊர்லேயும் அப்படித்தான் சரிங்களா. கோயிலில் ஒரு திருப்பணி அப்படின்னா வீடு வீடாக போய் பணம் வசூல் பண்ணுறது ஆண்கள்.
ஊரே ஒன்றா வரிசையில் நிற்க வச்சு கூழு காய்ச்சி ஊற்றுறது ஃபுல்லாக ஆண்கள், தேர் இழுக்கிறது ஃபுல்லாக ஆண்கள், உடல் உழைப்பை கொடுத்து வேலை செய்கிறது ஃபுல்லாக ஆம்பளைங்க. பெண்களோட பக்தி எப்படி தெரியுமா? ஒரே இடத்துல ஒன்றா உட்காந்துக்கிட்டு திருவிளக்கு பூசை, முன்னாடி ஒரு விளக்கை ஏற்றி வச்சுக்கிட்டு பூவை பிச்சு பிச்சு போடுங்க, ஒரு வேலையும் பார்க்காது. பூவை பிச்சு போடும் போதாவது அந்த மந்திரத்தை சொல்லணும்னு நினைக்கிங்க. தர்மகர்த்தா இருக்கான் பாருடி, தர்மகர்த்தா போன தடவை 300 ரூபா கேட்டாண்டி, இந்த தடவை 500 ரூபா பிடுங்கி விட்டான். ஆனால் பாரு தேங்காய் பாரு எலுமிச்சம்பழம் சைஸாக போட்டிருக்கான் அப்படின்ட்டு அந்த ஊர்க்கதையை ஃபுல்லாக பேசிட்டு போட்டேன். இப்படி தானே இருக்குது. அதில் இன்னொன்று கோயிலில் பார்த்தீங்கன்னா தெரியும் சார், இந்த ஆண்கள் பக்கம் ஒரு கியூ நிற்கும், பெண்கள் கியூன்னு ரெண்டு இருக்கும், பார்த்துருக்கீங்களா? இல்லை ஆண்கள் கியூ பாருங்கள், அமைதியாக இருக்கும், சத்தமே இருக்காது. சாமி கும்பிடும்போது கூட மனசுக்குள்ளேயே சாமி கும்பிடுவான், வாயை திறந்து கூட பேச மாட்டான். ஏன்னா வீட்டில் அப்படியே பழகிருக்கான் பார்த்தீங்களா, வாயே திறக்க மாட்டான், மனசுக்குள்ளேயே சாமி கும்பிடுவான். ஆண்டவா எப்படியாவது என் பொண்டாட்டிக்கிட்டேருந்து எங்கள் அம்மாவை காப்பாற்று, ஆண்டவா எப்படியாவது எங்கள் அம்மா கிட்டேருந்து என் பொண்டாட்டியை காப்பாற்று, ஆண்டவா எப்படியாவது இதுக்கு ரெண்டுட்டேருந்து என்னைய காப்பாற்று. பேசவே மாட்டான். ஆனால் பெண்கள் பக்கம் பாருங்க, பேசிக்கிட்டே இருப்பாங்க. என்னதான் பேசுவாங்களோ, பேசி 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 கடைசி ஐயர் பக்கம் போயிடணுன்னே ஐயர்த்தையும் பேசுவோம். என்ன ஐயரா நேற்று கோயிலுக்கே வரல நீ, என்ன ஆற்றுல ஒரு காரியமாக இருந்தால் தான் வர முடியல, அப்படியே பேச்சு வாக்கில் இந்த அம்மா பெரிய தேங்காவை கொடுத்துருக்கும் பிரசாதம் உடைக்கிறதுக்கு. அவர் உடச்சி தெரியாமல் மாற்றி சின்ன தேங்காவை கொடுத்துருவார். ஐயர்கிட்ட சண்டைக்கு போவோம், என்ன ஐயரா பெரிய தேங்காய் கொடுத்தா சின்ன தேங்காய் திருப்பி கொடுத்துட்ட, உனக்கெல்லாம் அந்த கருமாரி தான் கூலி கொடுக்கணும்னு சாவுமே விட்டு போவோம். அதனால தான் பாருங்கள், பெண்கள் பக்கம் அமைதி காக்கவும் அப்படின்னு எழுதி போட்டிருப்பான், பார்த்துருக்கீங்களா?
வீடுகளில் சமைப்பது பெண்களாக இருக்கலாம். சமையல் கலையில் கூட எந்த மண்டபத்திலும் சென்று பாருங்கள், எந்த கல்யாண நிகழ்விலும் பாருங்கள், ஆண்கள் தான் அங்கும் தங்கள் சமையல் கலைகளை நிரூபித்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சபாஷ்.
அதே போன்று இந்த மங்கள நிகழ்வுகளாகட்டும் அல்லது பொங்கல், சித்திரை புத்தாண்டு, இவற்றில் எல்லாம் எங்கள் பெண்கள் அழகுற எங்கள் பணங்களை கடைகளில் கொட்டி ஆபரணங்களாகவும் ஆடைகளாகவும் அணிந்து நின்றாலும் அந்த நடுவர் சொல்லது போன்று தாய் மாமன் மடியில் வைத்துத்தான் காது குத்தப்படுகின்றது. தாய் மாமன் வந்துதான் அகரம் எழுத வேண்டியுள்ளது. அதே போன்று பொங்கல் அன்றும் கோலம் போடுவதை தவிர அரிசி போடுவது, பொங்குவது, படைப்பது, பூசை காட்டுவது என்று அனைத்தையும் ஆண்களை முன்னின்று இந்த கலாச்சாரத்தை கட்டிக்காக்க வேண்டி இருக்கின்றோம். அதே போன்று புத்தாண்டாகட்டும், வீர விளையாட்டுகளாகட்டும், ஜல்லிக்கட்டு. தலைவர் அவர்களே, உங்கள் நாட்டில் நீங்கள் வென்றெடுத்த ஜல்லிக்கட்டு தமிழர் பாரம்பரியத்தின் ஒரு மாபெரும் அடையாளம். அந்த ஜல்லிக்கட்டினை கூட தவறாது செய்கின்ற ஆண்களுக்கு நீங்கள் சார்பாக தீர்ப்பளிப்பீர்கள் என்று நான் மனமாக உங்களிடையே கேட்டுக்கொள்கிறேன் என்று கூறி இந்த சந்தர்ப்பத்தை தந்தமைக்காக நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஒரு காலத்துலலாம் நம்ம தமிழ் சமுதாயத்தில் பெண்கள் குடம் தூக்குவாங்க தெரியுமா? குடம் தூக்குவாங்க. குடத்தில் தண்ணி தூக்கின காலம்னு ஒன்று உண்டு தெரியுமா? எப்போ அந்த குடத்தில் உள்ள தண்ணி கேனுக்கு மாறிச்சோ அதுலேருந்து கேனை பயிலுக்கு நாம தான் சார் தூக்கிட்டு இருக்கோம். இதுக்கு பதில் கொடுக்கணும். பெருமதிப்பிற்குரிய கனகசூரியம் யோகானந்தன் அவர்களை உங்களது கைத்தட்டலுக்கிடையே வருக வருக என்று வரவேற்கிறேன்.
திருமணமான பெண்கள் தங்களுடைய புகுந்த வீடுக்கு செல்லுகின்ற அந்த வேளையில் உப்பை கொண்டு செல்லுகின்ற ஒரு சம்பிரதாயம் தமிழர்களுடைய மரபிலே இன்றும் அடையாளமாக இருக்கின்றது. புகுந்த வீட்டுக்கும் பிறந்த வீட்டுக்குமான உறவினுடைய பாலமாக, ஒரு இணைப்பாளராக அங்கே அந்த பெண் விளங்குகின்றாள். உப்பிட்டவரை உள்ளளவும் நினை என்று சொல்வார்கள். அதுபோல அவள் இட்ட அந்த உப்பு உறவுகளை பலப்படுத்தும் என்ற ஐதீகம் எங்கள் மத்தியிலே இருக்கின்றது.
அதுலேயும் ஒரு நுட்பம் என்னென்னா, உப்புக்கு வந்து நெகட்டிவான எனர்ஜியெல்லாம் கிரகிக்கக்கூடிய சக்தி உண்டு. அதனால தான் வீட்டில் ஒரு மூலையில் கொஞ்சம் உப்பை கொட்டி வைப்பாங்க. கோயில்களில் கூட பார்த்தீங்கன்னா டன் டன்னாக உப்பை வந்து அதிகமாக கொட்டி வைப்பாங்க. நம்ம ஊர்களில் கிராமத்தில் உப்பை மட்டும் கையில் கொண்டு போக மாட்டாங்க. பார்த்துருக்கீங்களா? கடன் வாங்குறதா இருந்தால் உப்பை கையில் வாங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுடைய நெகட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக அங்கே இருக்கும். ஏன் நம்ம கடற்கரையில் போய் நம்ம குளிக்கிறோம், கடலில் குளிக்கிறோம், நீராடுறோம், கோயில்களில் ஏன் கடற்கரையில் குளிக்கிறாங்கன்னா உப்பு அதிகமாக இருக்கும் அந்த கடலில். உப்பு கடலில் குளித்து நம்ம நீராடும் பொழுது நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜிலாம் போயிடணுங்கிறதுக்காக தான் தமிழர்கள் தங்களுடைய பாரம்பரியமான கோயில்களை, பல ஆலயங்களை எல்லாம் கடற்கரையின் ஓரமாக வைத்தார்கள் என்பதுதான் உண்மை. சரிங்களா?
அதுபோல ஒரு மனைவி என்பவள் ஒரு இல்லத்தை காத்து கோவிலாக மாற்றுகின்ற ஒரு பெண்ணாக அமைகின்றாள். அந்த வகையிலே கணவனை இதயத்திலே சுமக்கின்றாள், தன்னுடைய குழந்தைகளை தோளிலே சுமக்கின்றாள். பொதுவாக சொல்வார்கள், ஒரு இனத்தினுடைய அடையாளம் என்பது பண்பாடு என்று சொல்வார்கள். அது உலகத்தில் இருக்கின்ற எல்லா இனங்களுக்கும் பண்பாடு இருக்கின்றது. பண்பு சக கல்வி சமன் பண்பாடு என்று சொல்வார்கள். நாங்கள் எவ்வளவு பண்புடையவர்களாக இருந்தாலும் அந்த பண்பை வெளிப்படுத்துகின்ற ஆற்றலுடைய கல்வி எங்களிடம் இல்லை என்றால் நாங்கள் பண்பில்லாதவர்களாக மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். உடைகளை பொறுத்தவரையில் காலத்தினுடைய மாற்றம், காலத்தை இந்த உலகத்திலே மாற்றம் என்ற சொல்லை விட இந்த உலகத்திலே எல்லாமே மாறிக்கொண்டுதான் இருக்கின்றது. அந்த வகையிலே பாரதியார் கூட சொன்னார், இலகு சீருடை, பெண்களுடைய உடைகள் விடயத்திலே இலகு சீருடை என்று சொன்னார். அது
ஐயா, இந்த எல்லா பெண்களும் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் அந்த மேரேஜ் ப்ளவுஸுன்னு ஒன்று இருக்கும் தெரியுமா? கல்யாணம் அன்னன்னைக்கு போட்ட அந்த மேரேஜ் ப்ளவுஸுன்னு ஒன்று இருக்கும். அதை பத்திரமா எல்லா பெண்களும் வச்சுருப்பாங்க வீட்டில், பார்த்துருக்கீங்களா? ஏன்? அது அன்னைக்கு அப்புறம் ஒரு நாளும் அவங்களுக்கு மேட்சே ஆகாது. எப்படி இருந்தேனா இப்படி ஆயிட்டேன், அதை மட்டும் அப்பப்போ பார்ப்பாங்க. இன்றைக்கி எவ்வளோ மேட்ரிமோனியல் வெப்சைட்ஸ்லாம் வந்துட்டு, திருமண தகவல் நிலையங்கள்லாம் இணையத்தில் வந்துட்டு, இன்றைக்கி இருக்கிற பெண்களுக்கு மேட்சிங்காக புருஷன் கிடைப்பான் சார், மேட்சிங்காக டெய்லர் தான் கிடைக்க மாட்டேங்கான் தெரியுமா? என் ஒய்ஃப்லாம் வில்லிவாக்கத்தில் இருக்க எல்லா டெய்லர்ட்டையும் தைச்சிட்டா. இவன் சரியாக தைக்கல, அவன் கையை இழுத்து வச்சு தைச்சான், இவன் கழுத்து பக்கத்தில் சுருக்கிவிட்டான் அப்படின்னு ஒரே கம்ப்ளைண்ட். ஓசோனில் உள்ள ஓட்டையை கூட அடைச்சிடலாம் சார், இந்த பெண்கள் கையில் ஓட்ட ஓட்டையாக வைக்கிறாங்க பாருங்க கண்ணாடி, அதை ஒரு பேராலையும் உலகத்தில் அடைக்கவே முடியாது தெரிஞ்சுக்கங்க. அப்படி இருக்குது இன்றைக்கி கலாச்சாரம். ஹீல்ஸுன்னு ஒன்று போட்டு போகிறாங்க பெண்கள். நான் கேட்குறேன், ஆம்பளை யாராவது இப்படி போட்டு போகிறானா? யோசிச்சு பாருங்க. ஒரு பையன் குட்டையாக இருக்கான் அப்படின்னா அவன் ஹீல்ஸ் மாதிரி ஏதாவது போட்டு போகிறானா? மனசாட்சியோட பேசுங்க. பெண்கள் நீங்கள் மட்டும் ஏன் போட்டு போகிறீங்க? நல்லா தெரியுமா, இன்னைக்கு யாருக்கெல்லாம் வந்து 30 வயசுக்கு மேலே பேக் பெயின் வருது அப்படின்னு பார்த்தா, யாரெல்லாம் இளமையில் ஹீல்ஸ் போட்டாங்களோ அவங்களுக்கு தான் அந்த பேக் பெயின் வருது. முதுகு தண்டுவட பிரச்சனை ஃபுல்லாக யாருக்கு வருதுன்னா, ஏன்னா என்ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம்னு சொன்னாலும் தலையில் இருக்கக்கூடிய மொத்த நரம்புகள், உடம்புல உள்ள மொத்த நரம்புகளும் முடிகிற இடம் எது? பாதம் இல்லையா? அதனால தான் அந்த காலத்தை பாருங்க, காலை அமுக்கி விடணும்னு சொன்னாங்க, பாத யாத்திரை போகணும்னு சொன்னாங்க, மலை ஏறணும்னு சொன்னாங்க. ஏன்? எல்லாம் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் தெரியுங்களா? வெறும் காலில் நம்ம நடக்கணும் இல்லையா? வெறும் காலில் நடக்கணும். அதை வந்து எர்த்து வாக்குன்னு இன்னைக்கு அமெரிக்காவில் கண்டுபிடிச்சி வச்சிருக்கான். உடம்புல நோய் குணமாகணுமா எர்த்து வாக் பண்ணி, எர்த்து வாக்குன்னு வெறும் செருப்பு இல்லாமல் கால் இல்லாமல் நடந்து போகிறது. ஆனால் நீங்கள் ஹீல்ஸை போட்டு நடக்கிறீங்களா நாகரிக பேரில், உங்களுடைய உடம்பு.